ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் வந்து, தொடர் கிடையாது, உண்மை சம்பவம். அதில் வந்து நம்ம நேற்று பார்த்த பகுதி 15வது பகுதி. அந்த பகுதியில் வந்து சிறு வயதில் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது 2 மாத வேலை தான். அதில் வந்து ஒரு நாள் மழையின் காரணமாகவும் இன்னொன்று இருட்டு, கரண்ட் இல்லை, அது ரெண்டுமே எனக்கு வந்து ரொம்ப பாதிச்சு. நான் வந்து காய்ச்சலில் விழுந்த அளவுக்கு ஆகிட்டேன். காய்ச்சல் வர்ற அளவுக்கு என்னை வந்து பாதித்தது. அதை யாருமே இனிமேல் சிறு வயதில் குழந்தைகளை வேலைக்கு அனுப்பாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜும் சொல்லியிருந்தேன். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம 16வது பகுதியை பார்க்க போகிறோம். இதுவும் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 16வது பகுதியை நம்ம பார்க்கலாம். அதாவது இப்போ ஒரு நாள் தெற்கு வாசலுக்கு எங்கள் அம்மா போயிட்டாங்களா வீடு. அந்த இடத்துல அந்த வீட்டில் இருக்காங்க. நானும் என் கடைசி தங்கச்சி எல்லா அம்மா அப்பா எல்லாருமே எங்கள் மாமா ஊருக்கு திருவிழாவுக்கு போயிருந்தோம். திருவிழாவுக்கு போய் முடிச்சுட்டு அவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நானும் என் கடைசி தங்கச்சியும் எங்கள் மாமா வீட்டில் இருக்கோம். இப்போ இங்கே வீட்டில் வந்து என் தங்கச்சி எனக்கு கீழே எனக்கு அடுத்த தங்கச்சி வீட்டில் இருக்கு. அப்போ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 பேர் எங்கள் வீட்டுக்கு வந்து பெரிய ஆளுங்க, அதாவது எங்கள் அப்பா வயசு உள்ள ஆளுங்க வந்து கேட்டிருக்காங்க, ஏம்மா உங்கள் அப்பா எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ கேட்கும்போது இந்த பிள்ளை வந்து எங்கள் அப்பா வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிச்சு. உடனே அவங்களும் போயிட்டாங்க. போன உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்த இவர் வீட்டுக்குள்ளே வந்து 5 நிமிஷம் கூட இல்லையா, அடுத்து அந்த தேடி வந்தாங்கல்ல அவங்க பழையபடி வந்திருக்காங்க. வரும்போது வந்து கேட்டு கதவை திறந்தா எங்கள் தங்கச்சி தான் கதவை திறந்துருக்கு, என்னன்னு கேட்டு, அப்போ உங்கள் அப்பா வந்துட்டாரா அப்படின்னு கேட்டுருக்காங்க. இந்த பிள்ளை எங்கள் அப்பா வீட்டுக்குள்ளே தான் இருக்காரு. திரும்பி பார்த்துட்டு எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரி அந்த பிள்ளைன்னு சொல்லிடுச்சு, இல்லை எங்கள் அப்பா வெளியில் போயிட்டாரு, இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. உடனே வந்து தேடி வந்தவங்களும் போயிட்டாங்க. போன உடனே எங்கள் அப்பா என்ன நினச்சாருன்னு தெரியல, நான் வந்து தல்லாகுளத்துக்கு நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சிட்ட சொல்லிட்டு வெளியில் கிளம்பிட்டார். அப்போ வெளியில் கிளம்புன உடனே இந்த பிள்ளை வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லியிருக்காங்க, எப்போ அந்த ப்ளவுஸை மட்டும் டெய்லர் கடையில் கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளை தானே அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துருக்காங்க. கொடுத்தோடனே அந்த பிள்ளையும் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து டெய்லர் கடைக்கு போயிருக்கு.
அப்போ டெய்லர் கடைக்கு போகும்போது பார்த்தா அங்கனக்குள்ளே ஒரே சண்டை. அங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமிர்தம் தேட்ரு மதுரையில் இருக்குது. அமிர்தம் தேட்டருக்கு பக்கத்தில் ரயில் தண்டவாளம். அந்த தண்டவாளத்துக்கிட்ட ஒரு ஒயின் ஷாப்கிட்ட பயங்கர சண்டை. என் தங்கச்சி அந்த தண்டவாளத்தை தாண்டி தான் அது வந்து டெய்லர் கடைக்கு போகணும். அப்போ அந்த பிள்ளை தாண்டி போகும்போது பார்த்துருக்கு, பயங்கர கூட்டமாக இருக்குது, ஒரே சண்டை கடா இருக்குது. இந்த பிள்ளை வந்து பயந்துக்கிட்டு என்ன பண்ணிடுச்சு, உள்ளே போய் பார்க்கல. அது யாராக இருந்தாலும் நம்ம அதை தானே செய்வோம், யாருக்குமே அந்த பயம் இருக்கும். இந்த பிள்ளை உள்ளே போய் பார்க்கல. பார்க்காம என்ன பண்ணிடுச்சு, இது பாட்டுக்கு ஒதுங்கி அப்படியே போயிடுச்சு. யாரோ குடிச்சிட்டு சண்டை போடுறாங்க, அதுக்குள்ளே போய் சின்ன பிள்ளை என்ன பண்ணும், அப்படியே விலகி அது டெய்லர் கடைக்கு போயிடுச்சு. டெய்லர் கடையில் என்ன வேலையோ அதை முடிச்சுட்டு அதுவும் வீட்டுக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இப்படியே நேரம் பொழுது போயிடுச்சு. ஒரு சாயந்தரம் மாலை பொழுதுல நேரம் போல் என்ன ஆச்சுன்னா, ஒரு சின்ன பையன் ஓடியாந்துருக்கான். எங்கள் அம்மா அப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. சத்துணவுல வந்து ஞாயிற்றுக்கிழமெலாம் லீவ் கிடையாது. அப்போ வேலை முடிச்சுட்டு வந்து அவங்க குளிச்சுட்டு அப்போ தான் தலையை சிக்கெடுத்துட்டு வெளியில் எங்கள் அம்மா நின்றுட்டு இருந்திருக்காங்க. நின்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் வந்து சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா இந்த வீட்டில் இருப்பாங்கல்ல ஒரு அண்ணன், அந்த அண்ணன் மாதிரி அங்கே ஒருத்தர் கிடக்குறாரு அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஏப்பா நாங்களே இப்போ தான் குடி வந்தோம், எங்கள் வீட்டுக்காரர் உனக்கு சரியாக தெரியுமா அப்படின்னு எங்கள் அம்மா கேட்டிருக்காங்க. தெரியும்க்கா நல்லா, அந்த அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு 7-8 வயசு பையன் போல அந்த பையன் சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்லி ஆமாம் உறுதியாக அடித்து சொல்லியிருக்கான். இப்போ என்ன ஆச்சுன்னா, எங்கள் அம்மாவுக்கு ஒரே பதட்டம், படபடப்பு, என்னன்னு தெரியாதுல்ல, என்னன்னு புரியலை அம்மாவுக்கு. அம்மா மட்டும்தான், அம்மாவும் தங்கச்சியும் தான் வீட்டில் இருக்காங்க, வேற யாரும் கூட இல்லை. அப்போ எங்கள் அம்மா இல்லைப்பா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே மாட்றாங்க. இல்லை எங்கள் வீட்டுக்காரர் அங்கேயெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பையன் இல்லைக்கா இந்த வீட்டில் இருக்கிற அண்ணன் தான் எனக்கு நல்லா தெரியும், அவரே தான், நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு சொல்லி போட்டு கூப்பிட்ருக்கான் வம்பா. எங்கள் அம்மாவுக்குனா ஒன்றுமே புரியல. அப்போ அங்கன உள்ள காம்பவுண்டில் இருக்கவங்க என்ன தம்பி சொல்கிற என்ன விவரம்னு சொல்லி அங்கன இருக்கிறவங்களும் இந்த பையன்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. இந்த பையன் சொல்லியிருக்கான், ஏக்கா இந்த வீட்டு அண்ணன் தான் அங்கே இருக்காரு. அந்த பையன் அதே தான் சொல்கிறான். அப்போ என்ன ஆச்சுன்னா, அங்கே உள்ளவங்கள்ட்ட அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் எங்கள் அம்மாட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தம்பியை வந்து காலையிலேருந்து ஒரு 4-5 ஆம்பளையாருங்க தேடி வந்துக்கிட்டே இருந்தாங்கம்மா.
உங்கள் பொண்ணுகிட்டையும் வந்து கேட்டாங்க. அவர் வெளியே போனே வர்றாங்க, அப்புறம் அவரும் வெளியில் போயிட்டார், இப்படி நடந்துட்டு இருந்துச்சு காலையிலேருந்து அப்படின்னு. என் தங்கச்சி இந்த விவரத்தை எதையுமே எங்கள் அம்மாட்ட சொல்லலை போல. அப்போ என்ன ஆகி போச்சு, அப்போ அவர் சொல்கிறாரு, நான் அந்த மாதிரி நடக்கவும் அது போக முக்கில் போய் 4-5 பேர் நின்று ஆம்பளைகளோட உங்கள் வீட்டுக்காரர் நின்னார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், என்னப்பா இந்த மாதிரி அவங்க பேச்சுவார்த்தை எல்லாமே ஒரு மாதிரி கோபமாக சண்டையாக இருக்குது, என்ன பிரச்சனை சொல்லுங்கள் நம்ம கேட்போம் அப்படின்னு. அவர் வந்து ஏட்டு வேலை பார்க்குறவர், அவர் கேட்டிருக்காரு. கேட்டோடனே அவர் இல்லை இல்லை சும்மா தான் நாங்கள்லாம் ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், சும்மா தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவும் சொல்லிட்டார். அப்படியா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டார். இதை வந்து எங்கள் அம்மாட்ட சொல்கிறார், ஆமாம்மா காலையில் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் கேட்டது கூட உங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒன்றும் சொல்லலை, சரின்னு சொல்லிட்டு சும்மா ஃப்ரெண்டுகளுக்குள்ளே ஏதோ பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒன்றா சொல்ல சொல்ல எங்கள் அம்மாவுக்கு டவுட் வந்துருச்சு. டவுட்டு வர்றதை விட பயம் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி சொல்லியிருக்கு, ஆமாம்மா அப்பாவை தேடி தேடி வந்தாங்க, அப்பா இருக்கும்போது ஒரு தடவை வந்தாங்க, அப்பா தான் நான் இல்லைன்னு சொல்ல சொன்னார், அதே மாதிரி நான் சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி அதுக்கப்புறம் சொல்லுது. சொல்லி அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த அக்கா பேரை பக்கத்து வீட்டுக்காரங்க பேரை சொல்லி அவங்க வந்து டெய்லர் கடைக்கு போக சொன்னாங்க. நான் போகும்போது அவங்களுக்குள்ள சண்டை நடந்துச்சுமா என்னன்னு தெரியல, நீ உள்ளே போய் பார்த்தியா அப்படின்னு எங்கள் அம்மா கேட்டிருக்காங்க. இல்லை நான் உள்ளே போய் பார்க்கல, எனக்கு பயமாயிடுச்சு, அதனால் நான் வந்து ரொம்ப பெரிய சண்டையாக இருக்கும், நான் ஓரமாக போயிட்டேன். நம்மளே பொதுவாக அப்படி தான் சொல்லுவோம், எது சண்டைண்டா வந்தால் ஓரமாக ஒதுங்கி போயிருப்பா அப்படின்னு சின்ன பிள்ளைய அப்படி தான் சொல்லி அனுப்புவோம். அதே மாதிரி அந்த பிள்ளையும் விலைக்கு போயிட்டேம்மா, நான் எதையுமே பார்க்கல அப்படின்னு என் தங்கச்சி சொல்லிடுச்சு. இப்படி உள்ள சூழ்நிலையில என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரே பதட்டம். அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பவும் முடியலை, நம்பாமல் இருக்கவும் முடியலை. அப்படி ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை. எங்கள் அம்மா தனியாக நிற்கிறாங்க. அந்த இடத்துல வந்து புதுசாக அப்போ தான் குடி போயிருக்கோம். எங்கள் வடக்கு மாசி வீதியிலையாவது எங்கள் பெரியம்மா வீடு பக்கத்தில் இருந்தாங்க, இன்னொரு சித்தி வீடு இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒரு தெம்பு ஒரு தைரியம். எங்கள் அம்மாச்சி இருந்தாங்க. எங்கள் அம்மா கூட எம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இவங்க இருந்த இடம் அப்போ தான் போன புதுசு. அப்போ அங்கனக்குள்ளே யாரையுமே எங்களையும் யாருக்கும் தெரியாது, அவங்களுக்கும் அங்கனக்குள்ளே யாரும் சொந்த பந்தங்களும் கிடையாது. அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரே பதட்டம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி போகவும் மனசு இல்லை, போகாமல் இருக்கவும் மனசு இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில் எங்கள் அம்மா அப்படியே என்ன பண்ணுறதுன்னே ஒரு நிதானமே இல்லாத மாதிரி அம்மா ஆயிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம இதோட தொடர்ச்சியை பார்ப்போம். அம்மா அந்த இடத்துக்கு போனாங்களா போகலையா, என்ன நடந்துச்சு அப்படின்றத நாளைக்கு நம்ம 17வது பகுதியில் இதோட தொடர்ச்சியை பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், pon tamil story சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you. வணக்கம்.